வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோ வந்து என்னுடைய ஒரு மாதத்துக்கான savings அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றத வந்து பார்க்கலாம். அது கூடவே வந்து ஒரு சிலர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, முன்னாடியெல்லாம் வந்து நான் சேவ் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ என்னால் சேவ் பண்ணவே முடியலை, அமௌண்ட் வந்து சேவ் பண்ணுறதுக்கே முடியலை அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தீங்க. அந்த மாதிரி சேமிக்கவே முடியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் வந்து இதில் இருக்குது. அதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம மறக்காமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக சேவ் பண்ண முடியும். எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ செலவு பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த வந்து மறக்காமல் இருந்தீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களால் நல்லாவே அமௌண்ட்டை சேவ் பண்ண முடியும். அந்த விஷயம்லாம் என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய இந்த ஒரு மாதம் savings, அதாவது மே மந்த் ஃபுல்லாக நான் சேவ் பண்ண அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா என்னாலவே நம்ப முடியாத அளவுக்கு நல்ல ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ணியிருக்கேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய savings அக்கௌண்ட்டு தான். அது வந்து எந்த மாதிரி வந்து சேவ் பண்ணேன் அப்படின்றத பற்றின எல்லாமே சொல்கிறேன். போன வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து savings அக்கௌண்ட் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றது மாதிரி. என்னுடைய முதல் சேமிப்பை வந்து நான் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து என்னுடைய முதல் savings வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ வந்து எப்படி வந்து சேவ் பண்ணுறது, ம அமௌண்ட் வந்து எப்படியெல்லாம் வந்து சேவ் பண்ணலாம், இல்லை எப்படி அதை சேவ் பண்ணதை கொண்டு போயிட்டு அக்கௌண்ட்டில் போடுறது அப்படின்ற எந்த விஷயமுமே எனக்கு தெரியாது. நான் ஆல்ரெடி வீடியோலாம் சொல்லியிருக்கேன். பாப்பா வந்து என்னுடைய பொண்ணு வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ அவங்கள கையில் பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் நடந்தே போவோம். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும் எனக்கும் போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் தூரம். இருந்தாலுமே அப்போ வந்து வண்டியெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்றதுனால நான் வந்து நடத்தியே பாப்பாவை நடத்தியே கூட்டிகிட்டு போவேன். போயிட்டு சேவ் பண்ண கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு ஒரு ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேவ் பண்ணது. அதை வந்து அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் வந்து போட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது அப்படின்ற அந்த விஷயம் கூட தெரியாது. போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு நான் கற்றுக்கிட்டது தான். என்னுடைய முதல் அக்கௌண்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலுமே வந்து பேங்க்லாம் இல்லை, போஸ்ட் ஆஃபீஸில் தான் என்னுடைய முதல் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தேன். இதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணினேன் அந்த போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டுக்கான அந்த பாஸ்புக்கு. இன்னுமே நான் வந்து பத்திரமா வச்சுருக்கிறேன். இதில் பதினாறாம் தேதி பன்னெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதுன்னு சொன்னேன், ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வெறும் ஐம்பது ரூபா போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இது ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஸ்டார்ட் பண்ணப்பெல்லாம் வந்துட்டு ப்ரூஃப்க்கு வந்து ஓட்டர் ஐடி கேட்டாங்க. ஓட்டர் ஐடி ப்ளஸ் ஃபோட்டோ வந்து கேட்டாங்க. இப்போ வந்து ஓட்டர் ஐடியெல்லாம் தேவையில்லை. அதாவது இந்த டீட்டெயில் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இல்லையா, எப்படி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறது, savings அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமமாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே வந்து போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு, ஆதார் கார்டோடைய ஜெராக்ஸ் ப்ளஸ் ஒரிஜினல் எடுத்துக்கோங்க. அதோட ரெண்டு ஃபோட்டோ கேட்பாங்க. கேட்டுட்டு நீங்கள் போயிட்டு நான் வந்து புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்றது மாதிரி ஓப்பன் பண்ணலாம். இப்போ வந்து மினிமமாக நான் கட்டினப்போ ஐம்பது ரூபா போட்டு கட்டினேன், ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து மினிமம் ஐநூறுரூபா போடணும் அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. அதாவது savings அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டைம் வந்து ஒரு ஐநூறுரூபா கட்டி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ரெகுலராக இதில் வந்து அமௌண்ட் போட ஆரம்பிக்கலாம். இதில் வந்து நீங்கள் போடலாம், எடுக்கலாம், அந்த மாதிரிலாம் பண்ணலாம். இதுக்கான வட்டியுமே நமக்கு வந்து இயர்லி ஒன்ஸ் வந்து நமக்கு இதில் ஆட் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பெனிஃபிட் அதிகம். ஒரு அமௌண்ட் வந்து சேவ் பண்ணி நம்மளால் பத்திரமா அதை வந்து ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு வைக்க முடியும். ஸோ அதுக்காக இந்த டீட்டெயில் வந்து சொல்கிறேன். இது மாதிரி தான் வந்து ஓப்பன் பண்ணணும். இது வரைக்கும் எனக்கு வந்து savings அக்கௌண்ட் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸில் கூட உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து அக்கௌண்ட் அப்படின்றது வந்து இருக்கணும். அதாவது savings அக்கௌண்ட் அப்படின்றது வந்து இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு அமௌண்ட் வந்து சேஃபாக போட்டு வைக்க முடியும். முக்கியமாக வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ், அதுக்கடுத்து வந்து நேஷ்னலைஸ்டு பேங்க், இந்த மாதிரி விஷயங்களில் போட்டிங்க அப்படின்னாக்கா நமக்கான பணத்துக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அதோட அந்த பணத்துக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பும் கூட, நம்ம வந்து பயப்படாமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து பண்ணுங்க. அடுத்து இந்த மாதம் என்னுடைய சேமிப்புக்கு வந்து வரலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது மே மந்த் பார்த்தீங்கன்னா, மே மந்த்துன்றதை விட ஏப்ரல் மந்த் வந்து கொஞ்சம் நான் அதிகமாக செலவு பண்ணுறது மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அது எதனால் அப்படின்றத வந்து பார்த்தோம்னா, நம்ம அக்கௌண்ட்லேயே வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறோம் இல்லையா, அதாவது கூகுள் பே இந்த மாதிரி விஷயங்கள் வச்சு நம்ம வந்து ஒவ்வொரு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பண்ணிக்கிறதுனால, எல்லா செலவுகளும் பண்ணுறதுனால கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணுறது மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. நம்ம வந்து பணத்தை தொட்டு நம்ம கையில இருந்து கொடுத்து இப்போ ஒரு முந்நூறுரூபாவாக இருந்தாலும் அதில் வந்து அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கையால் நம்ம தொட்டு ஒரு செலவு பண்ணுறப்போ அதுக்கான ஃபீல் வந்து வேற. ஐயோ நம்ம உழைச்ச பணம் இப்படி இவ்வளோ தண்ணியாக செலவாகுதே அப்படின்றது மாதிரி இருப்போம். இதுவே வந்து அக்கௌண்ட்ல இருந்து அடுத்தவங்களுக்கு வந்து போடுறோம் இல்லையா, கூகுள் பே மூலமாக இந்த மாதிரிலாம் அப்படி போடுறப்போ நமக்கு அந்த பணத்தோடைய ஃபீல்ன்றதே வரமாட்டேங்குது. ஏதோ ஒன்று விஷயம் நம்ம வாங்கினோம் கொடுத்தோம் அப்படின்றது மாதிரி செலவு பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய அந்த ஒரு அக்கௌண்ட் வந்து ஏடிஎம் எல்லாம் யூஸ் பண்ணாமல் ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு ஆல்ரெடி நான் வந்து சொன்னேன் இல்லையா, அதை வந்து என்னுடைய அக்கௌண்ட் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். அதாவது அந்த கூகுள் பே மூலமாக நம்ம வந்து அதுக்கு பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது மாதிரி வந்துட்டு செட் பண்ணவும் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அமௌண்ட் வந்து ரொம்பவே அந்த ஒரு மாதம் நான் கண்டுபிடிச்ச விட்டேன், ஏப்ரல் மந்த்து கண்டுபிடிச்ச விட்டேன். எனக்கு வந்து அது தாங்கிக்கவே முடியலை, என்னடா இவ்வளோ செலவு பண்ணிட்டோம் அந்த மந்த்து அப்படின்றது மாதிரி. ஸோ இந்த மே மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா அமௌண்ட்டுமே என்னுடைய அன்றாட அவசியமான தேவைகள் போக பேலன்ஸ் இருக்கக்கூடியதெல்லாம் வந்து அந்த இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருந்தேன், மாற்றிக்கிட்டே இருந்தேன். மினிமம் நூறுரூபாயிலேருந்து நம்ம வந்து போடலாம் அப்படின்றது மாதிரி இருந்துச்சு அதில். ஸோ அது மாதிரி இருக்கவும் என்னால் வந்து ஈஸியாக சேவ் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ அந்த மாதிரி நான் சேவ் பண்ண அமௌண்ட் வந்து இந்த டைம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல, ஆச்சரியமாக இருந்தது. நல்லாவே சேவ் பண்ணியிருக்கேன். இதுவே நான் கையில் வச்சுட்டு இருந்தாலுமே வந்து அதே மாதிரி தான், என்ன செலவு பண்ணுறோம் அப்படின்றது மாதிரி இல்லாமல் பண்ணிட்டு இருக்கிறது. அதுக்கடுத்து யாராவது கேட்டாலுமே வந்துட்டு இவ்வளோ ரூபா தான் அப்படின்றது மாதிரி இல்லாமல் நான் பாட்டு கொடுக்கறது அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறதுனால ஸோ இந்த டைம் வந்து கையில் பணமாக வச்சுக்கூடாது அப்படின்றது மாதிரிக்கு இதை வந்து அப்படியே மாற்றி விட்டுக்கலாம் அந்த அக்கௌண்ட்டுக்கு அப்படின்றது மாதிரி பண்ணவும் என்னால் சேவ் பண்ண முடிஞ்சு. ஸோ அந்த அமௌண்ட் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக கடைசியாக நான் போட்ட வீடியோவில் வந்து இந்த கமெண்ட் வந்து பின் பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, இது நாள் வரைக்கும் ஒரு ஐநூறுரூபா கூட என்னால் சேவ் பண்ண முடியலை, ஆனால் உங்களுடைய இந்த savings வீடியோலாம் பார்த்துட்டு இந்த மந்த் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணேன், ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் சந்தோஷப்படுறதை விட எனக்கு வந்து பல மடங்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஐநூறுரூபா கூட சேவ் பண்ண முடியலைன்னு சொன்னவங்க ஆயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணுறாங்க, அதுவும் உங்களுடைய அந்த மோட்டிவேஷன் பார்த்து அப்படின்றது மாதிரி சொல்லவும் எனக்கு வந்து ரொம்பவே ஒரு சந்தோஷமாயிடுச்சு. சரி ஓகே, ஒரு நம்ம சும்மா நம்ம யாருக்கும் பணம் கொடுக்கல, ஆனால் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்குது அப்படின்றது மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணினேன். அதே சமயம் எனக்கு வந்து இது மாதிரி அப்போ எல்லாம் சொல்கிறதுக்கு வந்து யாரும் கிடையாது. நான் வந்து நானாக தான் கற்றுக்க கற்றுக்கிட்டேன் அப்படின்றது மாதிரி இருந்தது. ரொம்பவே அடிபட்டு வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டங்களை பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அந்த savings அப்படின்றத வந்து பண்ணணும்னு தோணுச்சு. ஆனால் நம்ம சொல்கிறது மூலமாக, ஜஸ்ட் ஒரு வாய் வார்த்தை மூலமாக நம்ம சொல்கிறது மூலமாக உங்களுக்கு இவ்வளோ வந்து உற்சாகமாயிட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணுறீங்க அப்படின்றது வந்து ரொம்பவே எனக்கு சந்தோஷம். உங்களால் கண்டிப்பாக முடியும். இதுதான் வந்து சொல்கிறது. யாராவது ஒருத்தர் சொல்கிறதுக்கு இருந்தோம் அப்படின்றப்போ அவங்களால வந்து முடியுது அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது அப்படின்றது தான் நான் வந்து ஃபீல் பண்ணினேன். ஸோ உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு நான் இருக்கிறேன். கண்டிப்பாக உங்களை எப்பயுமே வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு நான் இருக்கிறேன். உங்களுடைய தோழியா, உங்களுடைய சகோதரியா இந்த மாதிரி வந்து நான் இருப்பேன். கண்டிப்பாக வந்து உங்களால் முடியாது அப்படின்றது எந்த விஷயமும் கிடையாது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், உங்களால் முடியும். இப்போ இந்த சிஸ்டர் சொன்னது மாதிரி ஒரு ஐநூறு அப்படின்றது வந்து அவங்களால சேவ் பண்ண முடியல, இப்போ ஆயிரத்தி ஐநூறு பண்ணுறேன் அப்படின்னாக்க அப்போ எந்த அளவுக்கு வந்துட்டு அவங்களால முடியுது அப்படின்றது தான் இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கணும். ஸோ எல்லாராலையுமே முடியும். இது வரைக்கும் நூறுரூபா சேவ் பண்ணீங்க அப்படின்னாக்க இனிமேல் ஒரு ஐநூறுரூபாவை சேவ் பண்ண ட்ரை பண்ணுங்க, கட்டாயம் உங்களால் முடியும். அதே சமயம் இன்னொரு சிஸ்டர் வந்து அகிலான்னு அவங்க பேர். அந்த சிஸ்டர் வந்து நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து அவங்க வந்து நமக்கு கமெண்ட் போடுவாங்க. ஸோ அவங்க வந்து சொன்னது பார்த்தீங்கன்னா, ரெகுலராக நான் வந்து சேவ் பண்ணுவேன், இப்போ ஒரு சில மாதங்களாக என்னால் முடியலை அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ க கவலைப்படாதீங்க சிஸ்டர், நீங்கள் வந்து உங்களுக்காக மட்டும் நான் சொல்லலை, எல்லாருக்காகவுமே நான் வந்து சொல்கிறேன். நம்ம வந்து எந்த இடத்துல வந்து டவுன் ஆகிறோமோ, அதாவது சேவ் பண்ண முடியலை என்னால் அப்படின்னு எந்த இடத்துல வந்து நம்ம ஃபீல் பண்ணுறோமோ, இல்லை வாழ்க்கையிலையுமே வந்து எடுத்துக்கலாம், எந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் டவுனாக ஃபீல் பண்ணுறோமோ அந்த டைமில் வந்து நம்மளுடைய பழசை வந்து நினச்சி பாருங்கள். அது ஒன்று மட்டும் தான் நமக்கான அந்த ஒரு உயர்வுக்கு கொண்டுட்டு போகிற பாதையாக நான் வந்து எப்பயுமே பார்ப்பேன். நான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து உங்களுக்கு ரீசண்டாக தான் என்னைய தெரியும், ஒரு சில மா வருஷங்கள் மட்டும்தான் என்னைய தெரியும். நான் வந்து savings பண்ணுறேன் அப்படின்றது மாதிரிலாம் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஆனால் என்னுடைய அந்த ஆரம்ப கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அப்பா அம்மா வீட்டில் இருந்தப்போ ரொம்ப செல்லமாக எல்லா விதமான வசதியோடு வளர்ந்துட்டு மேரேஜுக்கு அப்புறமேட்டுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டோம். இது வந்து நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இது ஒரு சிம்பத்திக்காக சொல்லலை, நிறைய பேத்துக்கு வந்து ஊக்கமாக இருக்கும், இப்படி நம்ம வந்து கஷ்டப்படுறோமே அப்படின்னு ஒரு சிலர் வந்து நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து அதுவே முடிவு கிடையாது நம்மளுடைய வாழ்க்கையில். இந்த மாதிரி கஷ்டம் அப்படின்றது வந்து அதுவே நம்மளுடைய இறுதி கிடையாது. கட்டாயம் அதுல இருந்து நம்மளால துளிர்த்து திரும்ப எழுந்திரிச்சு வர முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. எந்த சூழ்நிலையிலையும் வந்து உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து விடாதீங்க. நாங்கள் வந்து அப்படிதான் ரொம்பவே சாப்பாட்டு விஷயத்துக்கு கூட கஷ்டப்பட்டோம். ஒரு பாப்பாவையும் வச்சுக்கிட்டு, அதாவது என் பொண்ணு பிறந்த புதுசு, ஸோ அவங்களையும் கையில் வச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஆனால் அந்த சூழ்நிலையில கூட யாருக்கிட்டையும் வந்து போய் நிற்கலை. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அம்மா சைடாக இருக்கட்டும், எங்கள் பேரண்ட்ஸ் சைடாக இருக்கட்டும், யார் வீட்லேயுமே வந்து அந்த மாதிரி நான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்றது மாதிரி நாங்கள் நின்னது கிடையாது. அந்த ஒரு இடத்துல தான் நம்ம வந்து ஜெயிக்கிறோம். நம்ம வந்து யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ண இருக்கிறாங்க அப்படின்னா சரி விடு, அம்மா வீட்டில் கேட்டுக்கலாம், அப்பா வீட்டில் கேட்டுக்கலாம், இல்லை அண்ணன் தம்பி ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி அப்படியே போயிடும் நம்ம வாழ்க்கை. ஆனால் நமக்கு யாரும் இல்லைன்ற பட்சத்தில் உண்மையாகவே அந்த இடத்துல இருந்து நம்மளால எழுந்திரிச்சு மேலே வர முடியும் அப்படின்றது அதுக்காக தான் சொல்கிறது. உங்களால் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு டவுன் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து உங்களுடைய பழைய விஷயங்களை வந்து நினச்சி பாருங்க. நீங்கள் இப்போ ஃபினான்ஷியலாக என்ன கஷ்டப்பட்டீங்க, என்ன அவமானப்பட்டிருக்கோம், என்ன நம்மளை வந்து ஒரு விதமாக எடை போட்டிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். கட்டாயம் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அதை வந்து சந்திச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் வந்து ஒரு டைம் அப்படியே ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கான ஒரு உற்சாகம் வந்து வந்துடும். உங்களுடைய மனசுக்கு வந்து ஒரு தெம்பு, தைரியம் வந்து வந்துடும். அப்போவே சமாளிச்சிட்டோம், இப்போ எல்லாம் என்னடா அப்படின்றது மாதிரி இருக்கும். ஸோ கட்டாயம் வந்து நம்மளுடைய அந்த பழசுல இருந்து தான் நம்ம புதுசாக உருவாயிட்டே இருக்கிறோம். அந்த பழைய நினைவுகள் வந்து என்றைக்குமே விட்டுறாதீங்க. எவ்வளோ உயரமான இடத்துக்கு போனாலும் அந்த கஷ்டப்பட்ட டைமை வந்து நினச்சி பாருங்க. நானுமே அப்படிதான். எனக்கு வந்து ஏதாவது இந்த டைம் வந்து ரொம்ப செலவு பண்ணுறேன் அப்படின்றது மாதிரிலாம் இருந்துச்சுனாக்கா நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். என்னுடைய அந்த பழைய டைரியெல்லாம் எடுத்து பார்ப்பேன், செலவு பண்ணதுக்கான அந்த நோட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது எல்லாமே வந்து எனக்கு ஒரு பூஸ்டப் பண்ணுறது மாதிரி இருக்கும். அப்போ வந்து நான் எடுத்து பார்க்குறப்போவே எனக்கு கட்டாயம் ஒரு ரெண்டு சொட்டாவது கண்ணில் கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருக்கோம், இன்னைக்கு நம்ம எவ்வளவோ நல்லா இருக்கோமே, அப்போ ஏன் முடியாது, இன்னுமே நல்லா இருப்போம் அப்படின்றது மாதிரி. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்கள் வந்து பழைய விஷயங்களை நினச்சி பார்த்துட்டு அதுலேருந்து திரும்ப திரும்ப நம்ம மேலே வரணும் அப்படின்ற அந்த ஒரு வெறித்தனம் வந்து மனசுக்கு வந்துடும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து எல்லா விஷயங்களையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு சேவ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இது வந்து சேவிங்ஸுக்கு மட்டும் இல்லை, பல விஷயங்களுக்கு இதை வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம். ஸோ கட்டாயம் உங்களால் முடியும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய இந்த மாத சேவிங்ஸுக்கு வந்து வந்துருவோம். இந்த மாதம் வந்து நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சேவ் பண்ணுறதுக்கான அந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அதன்படியும் சேவ் பண்ணேன். அதோட என்னுடைய அந்த செலவுகள் வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இன்னொரு அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் மாற்றினேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. அதாவது என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு ஏடிஎம் இல்லாத அக்கௌண்ட்டுக்கு வந்து மாற்றினது மூலமாக எட்டாயிரத்தி எட்நூறுரூபா வந்து என்னால் சேவ் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த ஃபிஃப்டி ருபி வந்து இன்னைக்கு காலையில் எனக்கு பூ மார்க்கெட்டில் வந்து பூ வாங்குறதுக்கு நூறுரூபா கொடுத்தப்போ சேஞ்சாக கிடச்சிச்சு. ஸோ இதையுமே வந்து ஃபிஃப்டி ருபி அந்த ரூபா நோட்டு சேவ் பண்ணுறதுல வந்து போட்டுடுவேன். ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்மளால் முடியுது, நம்மளால் செலவை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றது வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஸோ இதுதான் வந்து என்னுடைய இந்த மாதம் savings. நீங்கள் வந்து மே மந்த்துக்கு வந்து என்ன அமௌண்ட்டு சேவ் பண்ணீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.